Good morning all. So இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் ரொம்ப காத்தாலேருந்து தலைவலி ஆரம்பிச்சுத்து. யூஸ்வலி சாட்டர்டேனாலே நான் காலையில் காய் வாங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளசண்ட்டாக டூ வீலரில் ஒரு ரவுண்டு போயிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போய் நான் காய் வாங்கவே போவேன். ஸோ இன்றைக்கி இந்த எலஹங்கா சைடில் அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு, இது வாக்கிங் ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஒரு வாக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு you turn அடிச்சுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் ஸ்டார் பஜார் வந்துடலான்னு. அதுக்கு முன்னாடி நாங்கள் யூஸ்வலாக டிமார்ட் போனால் இங்கே ஒரு ஹோட்டல் எப்பயுமே பார்ப்பேன், ஏதோ some Vishnu Sagar something like that, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹோட்டல். ஸோ ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன் இங்கே ஒரு நாள் சாப்பிட்லான்ட்டு. ஸோ இன்றைக்கி காத்தால இந்த பக்கம் ரவுண்டு வந்ததுனால காத்தால ஆஸ் யூஷுவல் நம்ம ஒரே ஒரு இட்லி வடை ஒரு பிளேட் பூரி வாங்கி நாங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிட்டுருவோம். காஃபி டீ எதுவும் குடிக்கிறது வழக்கம் இல்லை வெளியில். ஸோ அதனால் அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பார்த்தா எய்த்தாப்பில் இந்த ஊரில் ஜின்னுன்னுவா, நம்ம ஊரில் வந்து சீம்பால் இருக்கும் இல்லையா, மாடு கன்று போட்டது, அது அங்கே விற்றுன்னு இருந்தா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுன்னு இருந்தா. ஸோ எனக்கு கொஞ்சம் டவுட்டு, இது நிஜமாவே சீம்பாலா, எத்தனை தடவை தான் கன்று போடும் மாடு பாவம் அப்படின்ட்டு கேட்டேன். இல்லை இல்லை, எப்போ வந்து கன்று போடுறதோ அந்த டைமில் மட்டும்தான் அது கிடைக்கும் உங்களுக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா. நிறையா பேர் வாக்கிங் போனவாலாம் வாங்கினான். எனக்கும் சரி ட்ரை பண்ணணும். மல்லேஸ்வரத்தில் பர்மனெண்ட்டாகவே கிடைக்கிறது. இது என்னவோ எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது, சாப்பிட்ணுன்னு தோணித்து ஒரு சின்ன கப்பில் வாங்கினேன். அது 40 ருபீஸ் அப்படின்னு சொன்னால். ஸோ அப்படியே வர வழியிலேயே இந்த பூக்களெல்லாம் ஆஸ் யூஷுவல் நல்லா ரசிச்சுட்டு, மரம் முழுக்க புது இலை வந்திருக்கு. நேற்றுக்கு ராத்திரி நல்ல மழை, பயங்கர குளிராக இருந்தது. டூ வீலரில் கத்தால போகிறச்ச அப்படியே நாங்கள் ஸ்டார் பஜார் வந்துட்டோம். காயெல்லாம் வாங்கிண்டாச்சு, ஆற்றுக்கு போக வேண்டிதான் வந்தாச்சு. காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்பாவுக்கு அந்த சீம்பால் இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்பாவுக்கு ஜென்ரலாகவே ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்னா சாப்பிட்டுட்டு செமையாக இருக்கான், தம்ஸ்அப் காமிச்சிட்டா.
அப்படியே வாயில போட்டு. எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.